ஒரே ஒரு போர்வை, பச்சை போர்வையால் இந்த பூமி தாயை போர்த்துங்கள், எல்லாம் சரியாயிடும். பருவநிலை மாறிவிட்டது, புவி வெப்பமாகிவிட்டது எல்லாம் சொல்கிறார்கள். புவி வெப்பமானதற்கு காரணம் யார்? பருவநிலையை மாறியதா மாற்றினீர்களா? எந்த நேரம் மழை வரும் என்று எவனும் கணிக்க முடியவில்லை, யாரும் கணிக்க முடியவில்லை. திடீர் திடீரென்று மழை வருது. பருவமழை என்ற ஒன்றே பொய்த்து போய்விட்டது. நம்முடைய பெரிய தகப்பன் சொல்லுகிறார், பருவமழை என்ற ஒன்றே கிடையாது. இன்று பெருமழை, புயல் மழை இதுதான் இருக்கும். பருவமழைனே பெய்யாது, ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஐப்பசி கார்த்திகையில் மழை பெய்யும், அந்த நேரம் நம்ம வேளாண்மை செய்கிறதுக்கு நீரை தேக்கி வேளாண்மை செய்ய வசதியாக இருக்கும். அதெல்லாம் இல்லை, இப்போ இல்லை. இங்கே பெருமழை, புயல் மழை ரெண்டு தான். ஒரு வெள்ளப்பெருக்காக இருக்கும், இல்லைன்னா வறட்சியாக இருக்கும். பருவநிலையை மாற்றியது யார்? நாம் தான். இங்கே பேசி என் தம்பி கூட குறிப்பிட்டார், நீங்கள் கன்னியாகுமரியில் வெட்டி கற்களை பேத்தது தான் கேரளாவில் சரிவு. கேரளாவுக்காக தான் நீ வெட்டிட்டு போன என் கற்களை. நீ உன் ஊரில் துறைமுகம் கட்ட என் கற்களை வெட்டிட்டு போன, என் மலையை வெட்டிட்டு போன, என் தாயின் மாற அறுத்து போன. ஆனால் உனக்கிட்ட மலை இருக்கு, நீ தொடலை. ஏன்? உன் மலையை உன் மடலை நீ காப்பாற்ற நினைக்கிற. நீ நல்லா தலைமுனுக்கு பிறந்தவன், நீ பத்திரமா வச்சுக்கணும்னு நினைக்கிற. எங்களுக்கு அப்படி இல்லை. பல மாநிலங்களில் பெத்தவன் அப்பனா இருக்கான், எங்களுக்கு 50 வருஷம் மற்றவனே அப்பனா இருக்கான். அதனால தான் பிரச்சனை இங்கே. எதை பற்றியும் கவலைப்படுபவர்கள் கிடையாது. பள்ளிக்கூடம் தரங்கட்டு இருந்தானே, மருத்துவ தரங்கட்டு இருந்தானே, சாராய வியாபாரம் குறைஞ்சிடக்கூடாது. அதுதான் இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் அவர்கள் சாதிக்க நினைப்பது. நீங்கள் கன்னியாகுமரியில் வெட்டி கற்களை பேத்தது தான் கேரளாவில் சரிவு. கேரளாவுக்காக தான் நீ வெட்டிட்டு போன என் கற்களை. நீ உன் ஊரில் துறைமுகம் கட்ட என் கற்களை வெட்டிட்டு போன, என் மலையை வெட்டிட்டு போன, என் தாயின் மாற அறுத்து போன. ஆனால் உனக்கிட்ட மலை இருக்கு, நீ தொடலை. ஏன்? உன் மலையை உன் மடலை நீ காப்பாற்ற நினைக்கிற. நீ நல்லா தலைமுனுக்கு பிறந்தவன், நீ பத்திரமா வச்சுக்கணும்னு நினைக்கிற. எங்களுக்கு அப்படி இல்லை. பல மாநிலங்களில் பெத்தவன் அப்பனா இருக்கான், எங்களுக்கு 50 வருஷம் மற்றவனே அப்பனா இருக்கான். அதனால தான் பிரச்சனை இங்கே. எதை பற்றியும் கவலைப்படுபவர்கள் கிடையாது. பள்ளிக்கூடம் தரங்கட்டு இருந்தானே, மருத்துவ தரங்கட்டு இருந்தானே, சாராய வியாபாரம் குறைஞ்சிடக்கூடாது. அதுதான் இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள்.